செலவில்லாமல் பியூட்டி பார்லரே போகாமல் உங்களோட முகம் ரொம்ப பளபளன்னு இருக்கும். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் செயல்படுத்தி பாருங்கள். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷப்படும். நம்ம ஸ்கின் க்ளோ ஆகும், ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். இந்த ஆறு விதமான ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட உடல், உங்களோட மூஞ்சு, உங்களோட மனம் ரொம்ப சூப்பராக தெளிவாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் அதிக செலவே ஆகாதுங்க. ஒரு ரூபாய்க்கு கீழே தான் செலவாகும். இன்றைக்கெல்லாம் நாம் எதுக்கோ செலவு பண்ணுறோம். ஏழு நாளில் அழகாகலாம், பத்து நாளில் இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்கள் அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது. எல்லாமே சைடு எஃபெக்ட். எந்த லோஷன், கெமிக்கல், ஷாம்பு, சோப்பு தயவு செய்து பயன்படுத்தாமல் நான் சொல்கிற இந்த ஃபார்முலாவை நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மூஞ்சி அழகு மட்டும் ஆகாதுங்க, க்ளோ மட்டும் ஆகாதுங்க, பலவிதமான நோய்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட முகம் பளபளன்னு இருக்கும். அந்த டார்க் பேச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்குன்னு சொல்லுவாங்க, எல்லாமே கிளியர் ஆகிடும். அன்பு வணக்கம். ஒரு சூப்பரான தலைப்பை பார்க்கலாங்க. ஜஸ்ட் ஒன் ருபி போதுங்க. ஒரு நாளைக்கு ஒரு ரூபா நீங்கள் பயன்படுத்தினா போதும். நம்மளோட உடல், நம்மளோட முகம், நம்மளோட மனம் ரொம்ப பளிச்சுன்னு தெளிவாக இருக்கும். என்ன செயல்படுத்தலாம் அப்படிங்கிறத சிறப்பாக இந்த வீடியோவில் பார்க்கலாங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களுக்கு ரிசல்ட் வரும். ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பார்த்துட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். சிறப்பாக வீடியோக்குள்ளே போகலாங்க. அதாவதுங்க, நம்ம உடல், நம்மளோட முகம், நம்மளோட மனம் ரொம்ப ஃபஸ்ட் கிளாஸாக தெளிவாக இருக்கணும்னா நீங்கள் செய்ய வேண்டிய முதல் வேலை, எந்த வேலை இருக்கோ வேலை இல்லையோ, ஜஸ்ட்டு காலையில் சூரியன் உதயம் பண்ணும் பொழுது சூரியனை கொஞ்சம் லவ் பண்ணுங்கள். ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணுங்கள் போதுங்க. அட் ஜீரோ பர்சன்ட் காஸ்ட், எந்த செலவுமே கிடையாது. ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் சூரியனை போய் பாருங்கள். சூரியனை பார்க்குறதுங்கும் பொழுது பார்க்கும் பொழுது அந்த காலையில் உதிக்கும் பொழுது ஒரு அரை மணி நேரத்துக்கு அப்புறம் பத்து மணிக்கோ பதினோரு மணிக்கோ பன்னெண்டு மணிக்கு இல்லைங்க, காலையில் இளம் வெயில் அப்படின்னு சொல்லுவாங்க. சூரியனை நல்லா பாருங்கள். கண்ணில் நல்லா நேருக்கு நேராக பாருங்கள். அப்படியே ஹீட் ஜெனரேட் ஆகும். ஐயை க்ளோஸ் பண்ணிக்கோங்க. அந்த ஒளி வந்து நம்ம கண்ணுக்குள்ளே போகணும், உடம்பு ஃபுல்லாக போகணும். ஃபாரினர்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா சன்பாத் அப்படின்னு சொல்லுவாங்க. பார்த்தீங்கன்னா பீச்சில் வந்து குப்புறப்படுத்துக்குவாங்க. அந்த முதுகுத்தண்டு, அந்த முதுகுத்தண்டு வழி தான் பார்த்தீங்கன்னா அந்த சூரிய ஒளியானது சிறப்பாக போனால் விட்டமின் டி நமக்கு கிடைக்கும். மற்ற இடத்துலையும் நமக்கு கிடைக்கும். மற்ற உடல் சக்திகள் அப்சர்வ் பண்ணாலும் விட்டமின் டி கிடைக்கும். ஆனால் இந்த முதுகு பகுதி மற்றும் தொப்புள் பகுதி வந்து ரொம்ப ஒரு சிறப்பு வாய்ந்த பகுதி. அந்த நேரத்தில் ஜஸ்ட் ஒரு ஆஃப் அன் ஹவர் ஸ்பெண்ட் பண்ணி சூரியனை பாருங்கள். பார்த்தீங்கன்னா இயற்கையாகவே நீங்கள் என்ன தான் டேப்லெட் சாப்பிட்டாலும் இந்த விட்டமின் டிங்கிற சத்து ரொம்ப சூப்பராக இருக்கும். At zero cost. முடிஞ்ச அளவுக்கு அந்த இடத்துல ஒரு ஆஃப் அன் ஹவர் வாக்கிங் போங்க. இன்னும் ஒரு விஷயம், இந்த நொண்டி அடிக்கிறதுன்னு சொல்லுவாங்க. லெஃப்ட்டு ஒரு அஞ்சு நொண்டி, ரைட்டில் காலில் ஒரு அஞ்சு நொண்டி. அஞ்சுலேருந்து ஸ்டார்ட் பண்ணுங்கள். எடுத்தோன்னா பத்து இருபதெல்லாம் செஞ்சிங்கன்னா நம்மளால் முடியாது. காலையில் ஜஸ்ட் மொட்டை மாடி இருந்தால் போங்க, இல்லை கிரவுண்ட் ஃப்ளோர் இருந்தாலும் போங்க. ஒரு லெஃப்டில் ஒரு அஞ்சு நொண்டி, ரைட் காலில் ஒரு அஞ்சு நொண்டி, அடுத்த நாள் ஒரு ஏழு பத்து அப்படின்னு சொல்லி இன்க்ரீஸ் பண்ணுங்கள். பண்ணிவிட்டு சூரியனை பாருங்கள், நல்லா வாக்கிங் போங்க. அப்புறம் அந்த தோப்பு காரணம் போடுறதுன்னு சொல்லுவாங்க. ரெண்டு காதை பிடிச்சிட்டு மினிமம் எடுத்த உடனே அஞ்சு பத்தெல்லாம் போடாதீங்க, நம்ம பழக்கம் இல்லை. அதனால் ஃபஸ்ட்டு ஒரு மூணு போடுங்க, அடுத்த நாள் ஒரு அஞ்சு போடுங்க, அடுத்த நாள் ஒரு ஏழு போடுங்க. இது போதுங்க. ஃபஸ்ட்டு விஷயம் இந்த ஒரு விஷயம் செயல்படுத்துங்க. இதுக்கு எந்த வித பணமும் தேவையில்லை. செயல்படுத்தி பாருங்கள். நாற்பத்தெட்டு நாள் செயல்படுத்தினதுக்கப்புறம் உங்களோட உடல், உங்களோட மனம், உங்களோட ஃபேஸ் பார்த்திங்கன்னா அற்புதமாக க்ளோவாகும். ரியாலிட்டிக்கு வந்துடுவீங்க. செயல்படுத்தி பாருங்கள். ரெண்டாவது விஷயம், இந்த குளிக்கிறதுக்கு நம்ம குளிக்கிறோம் இல்லைங்க, சோப்பு சாம்பு பயன்படுத்த வேணாம். நம்ம பண்ணுற மிகப்பெரிய தவறு இந்த சோப்பு சாம்பு பயன்படுத்துறது தான். அந்த சோப்பு சாம்பு லோஷனு க்ரீமு அப்படின்னு சொல்லிலாம் ஃபேஸுக்கு பயன்படுத்தாதீங்க. இதுதான் நம்ம உடலோட செயல்பாடுகளையும் நம்மளோட முகத்தையும் பளிச்சுன்னு வைக்கிறதுல ஹண்ட்ரட் பர்சன்ட் தடுக்கிறதே இதுதான். என்ன தான் சார் பயன்படுத்தலாம்? என்னங்க நம்மக்கிட்ட இல்லை? கடலை மாவு இருக்குது, பாசிப்பயிறு மாவு இருக்குது, கஞ்சி சாதம் வடித்த கஞ்சி இருக்குது. அப்பப்போ சாதமெல்லாம் வீட்டில் ஊற போடுறீங்க இல்லைங்க, அரிசி ஊற போடும்பொழுது அந்த தண்ணியை எடுத்து அப்பப்போ ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள், ஓகேங்களா? அதே மாதிரி குளிக்கிறப்போ லெமன் ஒரு அரை லெமன் எடுத்துக்கங்க, நல்லா தண்ணியில் பிழிஞ்சு விட்டு அதை குளிங்க. அரப்பு இருக்குது, சேவக்காய் துருள் இருக்குது, இதெல்லாம் பயன்படுத்துங்க. ஜஸ்ட் ஒரு ஃபார்ட்டி எயிட் டேஸு எந்த சோப்புமே சாம்புமே பயன்படுத்தாமல் செயல்படுத்தி பாருங்கள். எல்லாருமே என்ன தெரியுங்களா, நம்ம ஒரு தப்பு கணக்கு போடுறோம், இல்லை சார் சோப்பு சாம்பு பயன்படுத்தினா தான் எனக்கு அழுக்கு போகிற மாதிரி இருக்குதுன்னு நினைக்கிறீங்க. ஹண்ட்ரட் பர்சன்ட் அது உண்மை இல்லைங்க. ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் டேஸ் நீங்கள் இம்ப்ளிமெண்ட் பண்ணி பாருங்கள், சூப்பரான ரிசல்ட் வரும். மூணாவது விஷயம், நம்ம வீட்டுக்கு பக்கத்துலேயே ரொம்ப ஃப்ரீயாக கிடைக்கக்கூடிய மூணு பொருள் சொல்கிறேங்க. ஒன்று குப்பைமேனி கிடைக்குங்களா? இல்லையா முருங்கை இலை கிடைக்குங்களா? அதே மாதிரி பார்த்தீங்கன்னா வேப்ப இலை. இந்த மூணில் எது கிடைச்சாலும் பரவாயில்லைங்க, மூணுமே கிடைச்சாலும் பரவாயில்லைங்க. நல்லா ஒரு பேஸ்ட் பண்ணிக்கோங்க, அம்மிக்கல்ல நல்லா அரைச்சிக்குங்க, ஃபேஸ் மாஸ்க் போடுங்க. இல்லை உடம்பு ஃபுல்லாக மாஸ்க் போட்டு கூட ஒரு டூ ஹவர்ஸ்க்கு அப்புறம் குளிச்சு பாருங்கள். வாரத்துக்கு ஒரு மூணு நாள் இந்த மாதிரி ஒரு நாற்பத்தெட்டு நாள் செயல்படுத்தி பாருங்கள். உடலில் உள்ள அனைத்து உறுப்புகளும் ரொம்ப சந்தோஷப்படும், நம்ம ஸ்கின் க்ளோ ஆகும், ஃபேஸ் ரொம்ப பிரைட்டாக இருக்கும். நாலாவது விஷயம், ஒரு துவையல் சொல்கிறேங்க, சூப்பரான துவையல். கருவேப்பில்லை ஃப்ரீயாகவே கடையில் கொடுப்பான், சும்மா ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் கொத்தமல்லி அதுவும் ஒரு கொத்து எடுத்துக்கோங்க. இஞ்சி சின்ன துண்டு தோல் எடுத்தது ஒரு துண்டு எடுத்துக்கோங்க. ஒரு துவையல் பண்ணுங்க. இந்த துவையல் உங்களுக்கு சுவையாக இருக்கிற மாதிரி உப்பு சேர்த்திக்குங்க, சீரகம் சேர்த்திக்குங்க, பூண்டு சேர்த்திக்குங்க, தக்காளி சேர்த்துக்குங்க, மிளகு சேர்த்திக்குங்க. ஓகேங்களா? காரத்துக்கு பச்சை மிளகா சேர்த்த வேணாம், மிளகு மட்டும் சேர்த்திக்குங்க. உங்கள் டேஸ்ட்டுக்கு தகுந்த மாதிரி அற்புதமாக செஞ்சு நாற்பத்தெட்டு நாள் ஒரு வேளை உணவு இல்லை ரெண்டு வேளை உணவுக்கு பிசைஞ்சு சாப்பிட்டு பாருங்கள். இந்த துவையலோட மகிமை நீங்கள் சாப்பிட்டு பார்த்தா தான் தெரியும். உடலை ரொம்ப பொலிவாக பளிச்சுன்னு வச்சுக்கும். செயல்படுத்தி பாருங்கள், நம்ம மனமும் நலமாக இருக்கும். தேவையான பொருள் கருவேப்பில்லை, கொத்தமல்லி, ஒரு இஞ்சி சின்ன துண்டு. அப்புறம் டேஸ்ட்டுக்கு நீங்கள் என்னென்ன ஆட் பண்ணிக்கிறீங்களோ ஆட் பண்ணிக்கோங்க. பூண்டு ஆட் பண்ணிக்கோங்க, தக்காளி ஆட் பண்ணிக்கோங்க, உப்பு ஆட் பண்ணிக்கோங்க, மிளகு ஆட் பண்ணிக்கோங்க, வெங்காயம் ஆட் பண்ணிக்கோங்க, போதும். சின்ன வெங்காயம் யூஸ் பண்ணிங்கன்னா ரொம்ப நலமாக இருக்கும். ஓகேங்களா? புளி ரொம்ப மைல்டாக ஆட் பண்ணுங்கள், ரொம்ப அதிகமாக வேணாம். அதே மாதிரி பச்சை மிளகா யூஸ் பண்ண வேணாம், அதுக்கு பதிலாக மிளகு பயன்படுத்தி பாருங்கள். சூப்பராக ஃபார்ட்டி எயிட் டேஸ் செயல்படுத்திட்டு உங்களோட எக்ஸ்பீரியன்ஸை என்னோட ஷேர் பண்ணுங்கள். ஃபேஸ் நல்லா க்ளோ ஆகும். அஞ்சாவது விஷயம், நிலவாரை பொடி. நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இருபது ரூபா முப்பது ரூபா தாங்க. வாங்கினீங்கன்னா ஒரு மூணு மாதம் நாலு மாதம் வரும். ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு மூணு நாள். ஏன்னா இன்றைக்கெல்லாம் உணவு வகைகள் நம்ம சரியாக இல்லை. அப்பப்போ ஹோட்டலில் சாப்பிட்றோம், வீட்டில் சாப்பிடும் பொழுதும் கொஞ்சம் உணவு வகைகள்லாம் ஃப்ரிட்ஜில் வச்சு சாப்பிட்றோங்கிறதுனால உடலில் கழிவுகள் எல்லாம் அங்கங்கே ஸ்டோர் ஆகிடுது. அதை கிளியர் பண்ணுறதுக்கு ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு மூணு நாள் நைட் டைமில் ஒரு அரை ஸ்பூன், டீஸ்பூனில் ஒரு அரை ஸ்பூன் இல்லை ஒரு அஞ்சு சிட்டிகை இல்லை ஆறு சிட்டிகை போட்டு ஹாட் வாட்டரில் மிக்ஸ் பண்ணி நைட்டு படுக்கும் பொழுது சிறப்பாக குடிச்சிடுங்க. ஜஸ்ட் ஃபார்ட்டி எயிட் டேஸ் செயல்படுத்தி பாருங்கள். உடலில் உள்ள எல்லா கழிவுகளும் வெளியாகிடும். வெளியானதுக்கப்புறம் நீங்கள் சூரியனை பார்க்குறீங்க, அந்த ஃபேஸ் மாஸ்க் போடுறீங்க, ப்ளஸ் அந்த துவையல் சாப்பிட்றீங்க. ஓகேங்களா? இதை செயல்படுத்த செயல்படுத்த உங்கள் முகம் பல பலனாகும். செயல்படுத்தி பாருங்கள். ஆறாவது விஷயம் ரொம்ப முக்கியமான விஷயங்க. அதாவதுங்க, நம்ம நிறைய உணவு சாப்பிட்றோம் நம்ம சத்துக்களுக்காக. அந்த உணவு என்ன ஆகுதுன்னாங்க, சில கழிவுகளில் உடலில் உள்ள உள் உறுப்புகளில் எந்தெந்த உறுப்புகளோ எல்லா உறுப்புகளையும் ஸ்டோர் ஆகிடுது. ஸ்டோர் ஆகாமல் இருக்கணும்னா ஒரு சிம்பிளான விஷயங்க, நல்லா மென்று சாப்பிடுங்க. எந்த உணவாக இருந்தாலும், நீங்கள் ஒரு பழம் சாப்பிட்டாலும் சரி, ஒரு உணவு சாப்பிட்டாலும் சரி, எந்த உணவு சாப்பிட்டாலும் அட்லீஸ்ட் மினிமம் ஒரு பதினைந்து முறையாவது மென்று சாப்பிட்டு பாருங்கள். அப்போ தான் அந்த உமிழ்நீரே வரும். அந்த உமிழ்நீரோடு சாப்பிடும் பொழுது உடலில் உள்ள எல்லா பாட்டுக்கும் சத்துக்கள் போயிட்டு கழிவுகள் ஈஸியாக வெளியேறும். இந்த ஆறு விதமான ஸ்டெப்பை மட்டும் நீங்கள் ஃபாலோ பண்ணி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட உடல், உங்களோட மூஞ்சு, உங்களோட மனம் ரொம்ப சூப்பராக தெளிவாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். இப்போ நான் சொன்னதுக்கெல்லாம் அதிக செலவே ஆகாதுங்க. ஒரு ரூபாய்க்கு கீழே தான் செலவாகும். இன்றைக்கெல்லாம் நாம் எதுக்கோ செலவு பண்ணுறோம். ஏழு நாளில் அழகாகலாம், பத்து நாளில் இந்த க்ரீம் யூஸ் பண்ணுங்க அப்படின்னு சொல்லி நிறைய அட்வர்டைஸ்மெண்ட்லாம் வருது. எல்லாமே சைடு எஃபெக்ட். எந்த lotion, motion, chemical, shampoo, soap தயவு செய்து பயன்படுத்தாமல் நான் சொல்கிற இந்த ஃபார்முலாவை நாற்பத்தி எட்டு நாள் நீங்கள் பயன்படுத்தி பாருங்கள். மூஞ்சி அழகு மட்டும் ஆகாதுங்க, க்ளோ மட்டும் ஆகாதுங்க, பலவிதமான நோய்கள்லேருந்து நீங்கள் வெளியில் வரலாம். டைஜஷன் இஷ்யூ, கான்ஸ்டிபேஷன் இஷ்யூ, வயிறெல்லாம் ப்ளோட்டிங்காக இருக்குது அப்படின்னு சொல்லுவாங்க, இந்த தலைவலி வர்றது, நல்ல தூக்கம் கிடையாது, அதே மாதிரி ஸ்கின்னு ஸ்கின்ல வர டிசீஸு, உடலில் இருக்கிற வயிறு சுத்தமாகிறது, இண்டஸ்ட்ரியன் கிளீனிங், அதே மாதிரி நம்ம ராஜ உறுப்புக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க, heart, lungs, liver, spleen, kidney, எல்லா உறுப்புக்களும் கழிவுகள்லாம் இல்லாமல் ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். ஸோ இது போதுங்க. இந்த ஆறு விஷயங்களை பயன்படுத்தி ஜஸ்ட் ஒரு ரூபாய்க்கும் கீழே நீங்கள் செலவு பண்ணிங்கன்னா நம்ம வாழ்க்கையில் நம்மளோட உடல், நம்மளோட முகம் நல்லா பளிச்சுன்னு இருக்கும். நம்மளோட மனமும் ரொம்ப சூப்பராக செயல்படுறதுனால நம்ம வாழ்க்கை ரொம்ப சந்தோஷமாக இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். கெமிக்கல், மற்ற சோப்பு, சாம்பு இதெல்லாம் ஜஸ்ட் ஒரு நாற்பத்தெட்டு நாளைக்கு ஸ்டாப் பண்ணி பார்த்துட்டு இதை செயல்படுத்தி பாருங்கள். ஹண்ட்ரட் பர்சன்ட் உங்களோட முகம் பளபளன்னு இருக்கும். அந்த டார்க் பேச்சஸ் அப்படின்னு சொல்லுவாங்க, மங்குன்னு சொல்லுவாங்க, எல்லாமே கிளியர் ஆகிடும். ஏன்னா உங்களுக்கு நான் அந்த முருங்கை இலை, வேப்ப இலை, குப்பைமேனி இலை சொல்லியிருக்கேன். எப்பப்போ வீட்டில் இருக்கிறீங்களோ அப்பப்போ அதை ஒரு ஃபேஸ் மாஸ்க் பண்ணுங்கள். மிக்சியில் போடுறத விட அம்மிக்கல் இருந்ததுன்னா நல்லா அரைச்சி ஃபேஸ் மாஸ்க் போட்டு ஒரு ஒன் ஹவர் டூ ஹவருக்கு அப்புறம் வாஷ் பண்ணி பாருங்கள். எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு பாருங்கள். கடலை மாவு இருக்குது, பாசிப்பயிறு மாவு இருக்குது, அதெல்லாம் யூஸ் பண்ணுங்கள். அப்பப்போ தேங்காய் பால் ஏதாவது வீட்டில் கிடச்சதுனாலும் தேங்காய் பாலில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். அரிசி ஊற வச்ச தண்ணியில் ஃபேஸ் வாஷ் பண்ணுங்கள். இதை மட்டும் செயல்படுத்தினா போதும். செலவில்லாமல் பியூட்டி பார்லரே போகாமல் உங்களோட முகம் ரொம்ப பளபளன்னு இருக்கும். செயல்படுத்தி பாருங்கள். வாழ்த்துக்கள். இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேங்க. சிறப்பாக உங்கள் நண்பர்களுக்கு, வேண்டப்பட்டவங்களுக்கு, தெரிஞ்சவங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்த காணொலியில் இன்னும் ஒரு அற்புதமான தலைப்பில் நிறைவாக சந்திக்கலாங்க. மகிழ்ச்சி. நன்றி.